ஹாய் செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோவில் name letters josiyam தான் பார்க்க போகிறோம். என்னது ஜோசியமா? ஆமாங்க. எப்படி அப்படின்னா இங்கிலீஷ் லெட்டரில் வந்து பார்த்தீங்களா உங்களுடைய name வந்து எந்த எழுத்தில் ஆரம்பிக்குதோ அதை வச்சு நீங்கள் உங்களோட கேரக்டர் என்ன, நீங்கள் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் படியும் வந்து பார்த்தீங்கன்னா 90% பீப்புள்ஸ்க்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுது இந்த ஜாதகம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் உங்களுடைய உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அல்லது ஃப்ரெண்ட்ஸ் இவங்க கூட எல்லாமே ஒப்பிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க பார்க்கலாம். இங்கிலீஷ் லெட்டர் வந்து B, C, G, H, M இந்த மாதிரி லெட்டர்ஸில் name ஆரம்பிக்கிறவங்க எல்லாமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அமைதியானவர்கள் ப்ளஸ் கூல் பர்சன்ஸ், அதாவது சைலண்ட் ப்ளஸ் கூல் பர்சன்ஸாக இருப்பாங்க. அதிகமாக வந்து பேச மாட்டாங்க. அதேமாரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கூலாக வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ரொம்ப டென்ஷன் ஆகிறதோ ப்ரெஷர் ஆகிறதோ இல்லை ஆங்க்ரி கோவப்படுறதோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. சைலண்ட்டாக இருப்பாங்க, கூலாக இருப்பாங்க. இதில் யார் யார் செலிப்ரிட்டிஸ் இருக்காங்கன்னா நம்ம Meena, Harish Kalyan actor, Bharath, Kunal, serial actress Gabriella, இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ இவங்களையும் எல்லாமே பாருங்களேன் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகும். இந்த லெட்டர்ஸோட இந்த கேரக்டரோட உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் வச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா English letter K, P, S, Q, R இந்த லெட்டரில் ஆரம்பிக்கிறவங்க எல்லாமே ஓப்பன் டைப் ப்ளஸ் குட் பர்சன்ஸாக இருப்பாங்க. அதாவது வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. அதேமாரி ரொம்ப நல்லவங்களாக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதேமாரி யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒன்று அப்படின்னா அந்த ஹெல்ப் பண்ணுறதாகட்டும் அந்த கருணை மனப்பான்மையோடு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்த அந்த ஒரு கெட்ட குணமோ இல்லை மனசில் வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுகிறதோ இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. ரொம்பவே நல்லவங்களாக இருப்பாங்க. அதேமாரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட அவங்க மேலே தப்பு இருக்குது அப்படின்னா கூட அதை வந்து ஓப்பனாக சொல்லிடுவாங்க. எதையும் மனசில் வந்து வச்சுக்க மாட்டாங்க. அதேமாரி இல்லாதவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்தா அப்படின்னா இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து நிறைய ஹெல்ப் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. ஸோ இதில் யாராவது செலிப்ரிட்டிஸ் அப்படின்னா கார்த்திக், ஸ்னேகா, ஆக்டர் சூர்யா, சிம்பு, சித்தார்த், பிரபாஸ், ரஷ்மிகா மந்தானா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக English letter L, U, V, N இந்த லெட்டர்ஸில் ஆரம்பிக்கிறவங்க எல்லாமே ஸ்வீட் பர்சன்ஸ் ப்ளஸ் பேஷனேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதாவது கலை சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ரொம்பவே டேலண்டாக இருப்பாங்க. நீங்கள் மற்றவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பழகுற விதமாகட்டும் உங்களோட பர்சனலாக அந்த கேரக்டரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பாங்க. எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வஞ்சகமோ அந்த சூழ்ச்சியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. எல்லாருக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக பழகுவாங்க. அதேமாரி இவங்களுக்கு வந்து அந்த மல்டிபிள் ஸ்கில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். முக்கியமாக அந்த நடிப்பு துறையிலாகட்டும், அந்த டான்ஸு, அந்த ஒரு நாடகம், இந்த மாதிரியான துறை இருக்குல்ல, அதில் எல்லாமே ரொம்ப ஒரு சிறந்து விளங்குவாங்க. இதில் யார் யார் செலிபிரிட்டிஸ் இருக்காங்க அப்படின்னா நயன்தாரா, விஜய், விக்ரம், serial actress Lakshmi Priya and Yuvan Shankar Raja அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து எல்லாமே இருக்கிறாங்க. அடுத்தது English letter A, Z, X, Y, I இந்த லெட்டர்ஸில் ஆரம்பிக்கிறவங்க எல்லாமே சிம்பிளி ப்ளஸ் ஆங்க்ரி பர்சனாக இருப்பாங்க. அதாவது இவங்க என்னதான் ஒரு ஆடம்பரமாக ஒரு பணக்காரராக இருந்தால் கூட அதை வந்து அதிகமாக வெளியே வந்து காட்டிக்க மாட்டாங்க. அதாவது என்னென்னா சீன் போட மாட்டாங்க, சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. என்னதான் பெரிய ஆளாக இருந்தாலும் வந்து சிம்பிளாக தான் காட்டிக்குவாங்க. அதே சமயம் வந்து ஏதாச்சும் ஒன்று அதிகமாக வந்து கோவப்பட மாட்டாங்க. அப்படி கோவப்பட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கோவப்படுவாங்க. அதுவுமே தம் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் அதிகமாக கோவப்பட்டு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா செய்வாங்க. ஸோ இதில் யாராவது செலிப்ரிட்டிஸ் இருக்காங்க அப்படின்னா நம்ம ஆக்டர் அஜித், ஐஸ்வர்யா ராய், யாசிகா ஆனந்த் இவங்க இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அடுத்ததாக English letter D, E, F, J, O, T, W இந்த லெட்டர்ஸில் ஆரம்பிக்கிறவங்க எல்லாமே மிக்ஸ்டு கேரக்டர். மேலெல்லாம் சொன்னோம்ல அந்த கேரக்டர் எல்லாமும் இவங்க இருக்கும். ப்ளஸ் முக்கியமாக இவங்ககிட்ட வந்து ஆட்டிடியூட் காட்டுவாங்க. ரொம்பவே கொஞ்சம் ஆட்டிடியூட் பர்சனாக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஸோ மற்றபடி இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நல்லவர்கள் ப்ளஸ் அமைதியானவர், கனிவானவர்கள் இது எல்லா கேரக்டருமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இடத்துக்கு தகுந்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். பட் இவங்ககிட்ட எல்லாத்தையோடையும் வந்து அந்த ஆட்டிடியூட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ இதில் செலிப்ரிட்டிஸ் யார் யார் வராங்க அப்படின்னா தனுஷ், த்ரிஷா, ஓவியா, பிக் பாஸ் ஜூலி இவங்க எல்லாமே வராங்க. இன்னும் நிறைய பேர் எல்லா லெட்டர்ஸ்லேயுமே நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து வருவாங்க. ஸோ இதில் வந்து உங்களையும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களையும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இப்படி யார் வேணாலையும் வந்து ஒப்பிட்டு பாருங்கள். 90% வந்து இந்த ஜோசி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உண்மையாக கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.